நிகழ்ச்சியின் தலைவர் ஐயா திருக்குறளார் அவர்களே, தமிழ்ச்சங்க அமைச்சர் அவர்களே, சிரா இலக்கிய கழகத்தினுடைய தலைவர் அவர்களே, துணைத் தலைவர் அம்மா அவர்களே, வழக்கறிஞர் ஐயா அவர்களே, கவிஞர் திருவள்ளுவர் அவர்களே, புகழ் வணக்கம் செலுத்தக்கூடிய பெருமக்களே, கவிஞர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கவிஞர் நந்தலாலா அவர்கள் மிகச்சிறந்த ஒரு திருச்சியின் ஆளுமை, திருச்சியின் அடையாளம், மிகச்சிறந்த சொற்பொழிவாளர். அவரை வணங்குகின்றேன். ஐயா அவர்கள் மிகச்சிறந்த சொற்பொழிவாளர் என்பதனால், கவிஞர் என்பதனால், தொழிற்சங்கவாதி என்பதனால் மட்டும் அவர் நம்மால் கொண்டாடப்படவில்லை. 5ஆம் தேதி தமிழ்ச்சங்கத்திலே, அடுத்து தொடர்ந்து போய்வது சிரா இலக்கிய கழகத்திலே, கலைக்காவிரியிலே நிறைய அவருக்கு புகழஞ்சலி நம்ம வழக்கறிஞர் ஐயா ரங்கராஜன் ஐயா சொன்னார்கள். இது போன்று திருச்சியில எத்தனையோ ஆளுமைகள் இருந்திருப்பார்கள். புலவர்கள், அறிஞர்கள், செல்வந்தர்கள் எல்லாரும் இப்படியா கொண்டாடப்படுகிறார்கள்? கொண்டாடப்படுவதற்கு காரணம் என்ன? அறம் போலும் கூர்மையிலேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பில்லாதவர் என்பார் திருவள்ளுவர். பெரிய அறிவாளிங்கிறதுனால இல்ல, அவனுக்கு மனித நோக்கு சொன்னாரே ஒரு மனித பண்பு, மனிதநேயம் இல்லை என்றால் அவன் மரம், சடம். அவர் எல்லாத்தையும் சொன்னாங்க, இங்க சொன்னாங்க எல்லாரும். பெரியவர்கள் இருந்து, மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இருந்து, அமைச்சர்கள் இருந்து, சாதாரண தெருவிலே நடக்கக்கூடிய சாதாரண மனிதர்கள் வரை இயல்பாக பழகக்கூடியவர்கள். அதுதான் அவரை நிலைநிறுத்தியது. அதுதான் அவரே சொல்றார். ஒரு இடத்துல நாமக்கல்லில் நடைபெற்ற புத்தக திருவிழாவிலே, யூடியூப்ல இருக்கு, ஆட்சித்தலைவர் முன்னிலையிலே அவர் பேசுறார். ஒருவன் அறிவாளி என்பதனால் போற்றப்படுவதில்லை, அவன் நல்லவன் என்பதால் தான் போற்றப்படுகிறான், கொண்டாடப்படுகிறான். கலாம் அவர்கள் கூட, அப்துல் கலாம் சொல்றார், அப்துல் கலாம் அவர்கள் அவர் பெரிய அறிவாளி என்பதனால் போற்றப்படவில்லை, மனிதநேயம் மிக்கவர், மக்களோடு மக்களாக இரண்டற கலந்தவர் என்பதனால் தான் அவர் போற்றப்படுகிறார் என்று சொல்வார். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர். அதனால்தான் அவரை எல்லாரும் நம்ம கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். அவர் பொதுவுடைமை இயக்க சிந்தனையாளராக இருந்தாலும் கூட அவருடன் திராவிட இயக்க சிந்தனையும் இருந்து கொண்டே இருந்தது. அதை நம்ம பார்க்க முடியும். ஒரு இடத்துல அவர் பேசுறார், திருக்குறளை பற்றி பேசுறார். திருக்குறளில் இரண்டே இரண்டு மலர்கள் தான் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒன்று அனிச்சம், இன்னொன்று குவளை. இது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான். சொல்லிட்டு சொல்றாரு. அவர் சொல்ல வரக்கூடிய அந்த அரசியல் நுட்பத்தை, மக்கள்கிட்ட மக்களுடைய மனதிலே எதை தைக்க வேண்டுமோ அதை சொல்ல வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆற்றல். சொல்றார், திருவள்ளுவர் தாமரையை பற்றி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேற எதுவும் நேரடியா பேசல, நமக்கு எல்லாரும் புரியும். இதை நான் சொல்லாமல் செல்வேன் என்றால் என்னுடைய மனது தாங்காது என்று பதிவு செய்கிறார். இதுதான் நம்ம கவிஞர் நந்தலாலா அவர்கள். எளிமையின் வடிவமாக இருந்தவர்கள், ஓடி ஓடி எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவர். சிரா இலக்கிய கழகத்தில் அவர்கள் நம்ம கவிஞர் ஐயா பாட்டாளி அவர்கள் திருச்சி மாவட்ட எழுத்தாளர்கள் ஒரு நூலை தொகுத்து அதை வெளியிட்டார்கள். அவருடைய பேர் நிகழ்ச்சி நிரல்ல இல்லை. ஆனா அவரு சிரா இலக்கிய கழக தலைவரும் துணைத் தலைவரும் அழைத்த உடனே ஓடி வந்தார். அப்படிப்பட்டவர். இப்பெல்லாம் நம்ம ஆட்கள் பல பேரு என்னை கவிஞர்னு போடல, பெருங்கவிஞர்னு போடல, வெறுங்கவிஞர்னு போடல, இப்படியெல்லாம் சொல்றாங்கல்ல, அதை போடல இதை போடல, இப்படியெல்லாம் இல்லை. அவர்கிட்ட பேரு போடலைனால் நான் வருவேன், தமிழ் எங்கே இருக்கிறதோ அங்கே நான் இருப்பேன் அப்படி என்று அவர் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். ஐயா பாபு அவர்கள் இந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரே, அவர் நிறைய தொண்டு நிறுவனங்களோடு தொடர்பு கொள்ள உள்ளவர். ஒரு முறை எங்களை அழைத்தார். ஐயா, ஒரு தொண்டு நிறுவனம் இருக்கு, புத்தூர்ல இருக்கு, அங்க ஏழைகளுக்கு உணவு வழங்குறோம், நீங்க எல்லாம் வர வேண்டும் அப்படின்னு அழைத்தார். நான், அமைச்சர் உதயகுமார் அவர்கள், அம்மா சுமித்ரா அம்மா அவர்கள், அதுபோல ஈகவரசன், இவங்கெல்லாம் ஒரு திட்டப்பட்டபடி நீங்கள்லாம் வாங்க, நான் ஒரு அழைச்சிக்கிட்டு போறேன், நான் வந்து பாருங்க, உங்களால் முடியாத செய்யுங்க. நாங்கள் ஏதோ செஞ்சோம், எங்களால் முடிந்ததை செஞ்சோம். அழைத்து கொண்டு போனார். அன்னைக்கு மாவட்ட மைய நூலகத்தில் ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது. ஐயா பாபு சொல்லியிருக்கிறார், ஐயா இது மாதிரி ஒரு நிகழ்வு இருக்கு, ஒரு ஏழைகளுக்கு நாங்கள் உணவு தர்றோம், நீங்களும் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். சொன்ன மாத்திரத்தில் நான் வருகிறேன் பாபு என்று அங்கு வந்தார். இதுதான் நந்தலாலா. நம்மளாம் என்ன இது திடீர்னு கூப்பிடுறோம், நம்ம என்ன நீ என்ன நினைச்சா கூப்பிட்டா நான் வந்துடுவேன் ஐயா அப்படின்னு பேசக்கூடிய ஆட்கள் இன்றைக்கு மத்தியிலே அதெல்லாம் நல்ல காரியத்துக்கு நான் வர்றையா என்று சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு மனிதராக இருந்தார். அது மாதிரி இளைஞர்களை எல்லாம் தட்டி உற்சாகப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு நல்ல செய்திகளை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற உயரிய எண்ணம் படைத்தவர். என்ற ஒரு முறை சொன்னார், சிறிது காலமாக நாங்கள் கல்லூரிக்கு 2 முறை அவரை அழைத்திருந்தோம். முத்தமிழ் விழாவுக்கு ஒரு முறையெல்லாம் வந்திருந்தார். 2010ல கூட வந்திருந்தார். அப்பெல்லாம் பேசுறப்ப கொஞ்சம் அதிகம் தொடர்பு இல்லாத கொஞ்சம் இதாக இருக்கிறப்ப வாங்க பேராசிரியர் இருந்தார். நெருங்கி பழக ஆரம்பித்தோம். என்ன ஜெயலா, வாங்க செயலாபதி, நம்ம ஒரு உங்களை வச்சு ஒன்று செய்யலாம்னு இருக்கிறேன். ஒவ்வொரு கல்லூரியிலையும் ஒரு 4-5 மாணவர்களை, நல்ல தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்களை நம்ம தேர்வு செய்து அவர்களையெல்லாம் நம்ம ஒருங்கு திரட்டி ஒரு இடத்துல நம்ம அவங்களுக்கு சங்க இலக்கியங்களை கொண்டு சேர்க்க வேண்டும், அதுக்கு உங்களுடைய உதவி தேவை அப்படின்னு சொன்னார். சரிங்கண்ணா, எப்ப வேணாலும் நம்ம செய்யலாம், நீங்க சொல்லுங்க அப்படின்னு அப்படி ஒரு திட்டம் வைத்திருந்தார் என்பதை இந்த மாமன்றத்திலே பதிவு செய்கின்றேன். அவர்கள் இப்படி நல்ல ஒரு மனிதர். ஐயா அவங்க சொன்னாங்க, நம்ம தலைவர் அவங்க சொன்னாங்க, அதாவது அவர் பாரதியினுடைய பக்தராக இருந்திருக்கிறார். இந்த கடவுள் மறுப்பு சிந்தனை எல்லாத்தையும் கூட அவர் பாரதியை அவர் போற்றி இருக்கிறார் பார்க்கிறோம். ஒரு காலத்துல திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் வீறு கொண்டு இருந்த காலகட்டத்திலே தனித்தமிழிலே பேர் சொல்லிக்குவாங்க. ராமையா என்று இருந்தவர் அன்பழகன் ஆனார், நாராயணசாமி என்று இருந்தவர் நெடுஞ்செழியன் ஆனார், அதுபோல சோமசுந்தரம் என்பவர் மதியழகன் ஆனார், சந்தோஷம் மகிழன் ஆனார். இப்படியெல்லாம் இருக்கிறப்ப இந்த அருமையான பேர் அவர்கள் வச்சிருக்கிறாங்க, நெடுஞ்செழியன் என்கிற அருமையான ஒரு வரலாற்று ஒரு மாமனிதருடைய பேரை தனித்தமிழ்ல வச்சிருக்காங்க. இருந்தும் கூட அந்த பெற்றோர்கிட்ட பேரை அவர் மாற்றிக் கொண்டார்கள். என்ன காரணம்? பாரதி மீது இருந்த அந்த பக்தி தான். ஐயா சொன்னாங்க இல்லையா, வீட்டுக்கு பேர் கனி இளம், அவர் பேருக்கு பாரதியார் எடுத்தார். ரெண்டுல அந்த பாரதி நந்தலாலா, பாரதி, நிவேதிதான் பிள்ளைகளுக்கு பேர் சொன்னாங்களே. இப்படி இதெல்லாம் வந்து அவர் மீது, தமிழ் இலக்கியத்தின் மீதும் பாரதி மீதும் கொண்டிருந்த பற்றை காட்டுகிறது. இப்படி ஒரு பெரிய மிகச்சிறந்த மனிதர் இவ்வளவு சீக்கிரத்துல நம்ம எல்லாம் விட்டு போவோம்னு நினைக்கல. பல பேர் இங்கே சிரித்து கொண்டு பேசினாலும் கூட, அது மறைத்து கொண்டு பேசினாலும் கூட, நம்ம உள்ள உள்ள வேதனை இப்படி போய்விட்டாரு நினைச்சு பார்க்க முடியல. அமைச்சர் அவர்கள் அந்த அவருடைய ஒளிப்பதிவை போட்டு கேட்கும் போது, காட்டும் போது அவர் அவர்கிட்ட அமைச்சர்கிட்ட சொன்னேன், கேட்கிறப்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. என்ன அவர் மனிதர், அவர் நினைக்கிறார் பாருங்க, உதயகுமார் நான் திரும்பி வந்து விடுவேன், நடத்துவோம், நீங்க கவலைப்படாதீங்க, மறுபடியும் வர்றேன்னு ஒரு எவ்வளவு நம்பிக்கையா இருந்திருக்கிறார். மறுபடியும் மீண்டும் வருவோம். ஆனா முடியவில்லை. சொன்னார், போராடினார், போராட்டத்தில் இருந்தார் சொன்னாரு. அந்த நம்பிக்கை அன்னைக்கு அவர் வீட்டிலே புகழ் வணக்கம் செலுத்த போன பொழுது அவருடைய துணைவியார் அமைச்சர்கிட்ட சொன்னாங்க, அவர் தேதி ஒப்புக்கொண்டா அதை மாற்றவே மாட்டார், எப்படியாவது போய் சேரணும்னு நினைப்பார்கள், அந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பிக்க என்று நினைப்பார், அப்படிப்பட்டவர் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிப்பட்டவர் இன்று இல்லை. நாம் எல்லாம் மனதில் சுமையை தூக்கி சுமந்து கொண்டு இதை பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுலகில் தெய்வத்தில் வைக்கப்படும் சொன்னாரே திருவள்ளுவர். அவர் தெய்வத்தில் வைக்கிறாங்க இல்லையோ, நம்முடைய இதயத்தில் வைத்திருக்கிறோம். வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்திருக்கிறார். அதற்கெல்லாம் நாமும் திருச்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளும், ஏதாவது ஒருத்தருக்குன்னா அவர் சார்ந்திருந்த இயக்கத்தில் மட்டும்தான் கொண்டாடுவாங்க. அப்படி இல்லாம எல்லா அமைப்புகளிலும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பெருமகன் என்றால் ஐயா அவர்கள் தான். ஐயா அவர்களுக்கு என்னுடைய வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க அவருடைய புகழ் என்றும் நிலைத்து நிற்கும். நன்றி, வணக்கம்.